வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்றைய நாள் முதற் கடவுள் விநாயகர் பெருமானின் ஆசியுடன் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். எங்கள் குருஜி பாலாஜி ஐயாவால் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை தெரிந்து கொள்ள ராசி பலன்கள் சேனலை இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலனில் ஒவ்வொரு ராசிகளுக்கான இன்றைய நாள் எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல் நல ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை இன்றைய ராசி பலனில் தெளிவாக பார்க்கலாம். 2025 பிப்ரவரி மாதம் கும்பராசியினர்களுக்கு வெற்றிகரமான ஒரு நேரமாகும். இது வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் உயர்வையும் மற்றும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் கும்பராசியினருக்கு கிரகங்களின் நிலைமை எவ்வாறு இருக்கும், உங்கள் உடல்நல ஆரோக்கியம் மற்றும் உங்கள் குடும்பச் சூழல் எவ்வாறு இருக்கும், பணவரவு இருக்குமா, தொழிலில் முன்னேற்றம் எப்படி இருக்கும், வேலையில் முன்னேற்றம் அடைய முடியுமா, குழந்தைகள் கல்வியில் சிறந்து வருவார்களா, திருமணம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா என்பதை தெளிவாக பார்க்கலாம். சனி உங்கள் ராசி அதிபதியான சனி இந்த மாதம் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரித்து உங்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மையை வழங்கும். சூரியன் 12ஆம் வீடான மகர ராசியில் சஞ்சரித்து உங்களுக்கு புதிய சிந்தனைகளை மற்றும் ஆற்றலை வழங்கும். புதன் 11ஆம் வீடான ராசி தனுசு ராசியில் சஞ்சரித்து சமூக தொடர்புகள் மற்றும் நன்மைகளை அதிகரிக்கும். சுக்கிரன் 2ஆம் வீடான மீன ராசியில் சஞ்சரித்து நிதி நிலையை மேம்படுத்தும். செவ்வாய் 5ஆம் வீடான மிதுன ராசியில் சஞ்சரித்து படிப்பில் ஆர்வத்தை அதிகரிக்கும். குரு 4ஆம் வீடான ரிஷப ராசியில் சஞ்சரித்து குடும்பத்தில் அமைதி மற்றும் மகிழ்ச்சியை வழங்கும். ராகு 2ஆம் வீடான மீன ராசியில் சஞ்சரித்து நிதி நிலையை மேம்படுத்தும். கேது 8ஆம் வீடான KanniRasi யில் சஞ்சரித்து ஆழமான சிந்தனைகளை ஊக்குவிக்கும். இந்த மாதம் உடல் நலம் மேம்படும். முதலாவது பாதியில் சூரியன் மற்றும் செவ்வாயின் கோச்சார சாதகமாக இருப்பதால் முன்பிருந்த உடல்நிலை பிரச்சனை குறைய வாய்ப்புள்ளது. இரண்டாவது பாதியில் உடல்நிலை சாதாரணமாக இருக்கும். வயிறு மற்றும் கண்கள் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் வரலாம். சரியான உணவு, ஓய்வு மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். குடும்பத்தில் முதல் பாதி அமைதி மற்றும் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி உறவு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இரண்டாவது பாதியில் சில நிதி பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு இருந்தாலும் நிதி ரீதியாக சற்று சிரமமாக இருக்கலாம். முக்கியமான விஷயங்களில் யோசித்து முடிவெடுப்பது நல்லது.
பணவரவு முதல் பாதியில் திருப்திகரமாக இருக்கும். முன்பு செய்த முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் வருவதால் நிதி பிரச்சனைகள் நீங்கும். இரண்டாவது பாதியில் குடும்ப விஷயங்களுக்கான எதிர்பாராத செலவுகள் செய்ய நேரிடும். சுப காரியங்களுக்கான சிறிது பணம் செலவிடுவீர்கள். தொழிலில் முதல் பாதியில் முன்னேற்றம் காணப்படும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் புதிய திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்ற முடியும். இரண்டாவது பாதியில் பணி சுமை அதிகரிக்கும். முன்பு உதவியாக சக ஊழியர்களிடமிருந்து குறைவான ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். குறிப்பாக பேசும் விதத்தில் எழுத்து தொடர்பிலும் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளின் கல்வியில் முதல் பாதியில் ஆர்வம் மற்றும் கவனம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக மாணவர்கள் நல்ல முடிவை எடுக்க வேண்டும். இரண்டாவது பாதியில் சூரியனின் கோச்சாரம் சாதகமாக இல்லாததால் கவனம் சிதறலாம் மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். இந்த சமயத்தில் பெரியவர்கள் அல்லது ஆசிரியர்களின் உதவியை நாடலாம். திருமணத்தில் முதல் பாதியில் அமைதி மற்றும் ஒத்துழைப்பு நிலவும். கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் குறையும். இரண்டாவது பாதியில் சில நிதி பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகள் பாக்கியம் இந்த மாதத்தில் சாத்தியமாகும். அதிர்ஷ்ட நாட்கள் ஞாயிறு, வியாழன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி 15, 16, 17. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி 9, 10. மொத்தத்தில் இந்த மாதம் கும்பராசியினர்களுக்கு சில முன்னேற்றங்கள் மற்றும் சந்தோஷமான தருணங்கள் காத்திருக்கின்றன. ஆன்மீக அன்பர்களை, இன்றைய வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.